ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Learn with G M K. நம்ம சேனலில் இப்போ T N P S C Group two Group four எக்ஸாமுக்கான new syllabus wise Tamil video தான் நம்ம வந்துட்டு பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அலகு ஒன்று வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அலகு ரெண்டில் பார்த்தீங்கன்னா சொல் பொருள் அறிதல் வந்துட்டு நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்ததாக நம்ம லாஸ்ட்டாக ரெண்டு வீடியோவில் வந்துட்டு திருக்குறள் தொடர்பான செய்திகள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தோரு பாயிண்ட் வந்துட்டு பார்த்துருந்தோம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது யார் அப்படின்னா குன்றக்குடி அடிகளார் அவர்களை பற்றி தான் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். சரியா? ஸோ இதில் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்துட்டு நியூ புக், ஓல்டு புக், சிறப்பு தமிழ் எல்லாமே சேர்த்து தான் நம்ம கவர் பண்ணி பார்த்துட்ருக்கோம். குன்றக்குடி அடிகளார் டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக வந்து என்னென்னா நியூ புக்லேயும் சரி ஓல்டு புக்லேயும் சரி அதிகமாக இருக்காது. ஸோ அதனால் நம்ம வந்துட்டு எக்ஸ்டர்னல் சோர்ஸ் ரெஃபர் பண்ணி நான் வந்துட்டு கொஞ்சம் டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறேன். ஸோ அதை வந்துட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு டாபிக் வந்துட்டு தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். குன்றக்குடி அடிகளார் இவருடைய நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நாயன்மார் அடிசுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள், சமுதாய மைய சமுதாய மையங்கள், இது ஃபுல்லுமே என்னன்னா குன்றக்குடி அடிகளார் அவர்களுடைய நூல்கள் தான். இவருடைய காலம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பதினொன்று ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்துட்டு என்னன்னா பிறக்கிறாரு. பதினைந்து ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுல இறந்து போறாரு. ஸோ இருபத்தி அஞ்சுல பிறந்து தொண்ணூற்றி அஞ்சுல இறந்து போறாரு. குன்றக்குடி ஆதீனத்தின் மடாதிபதியாக இருந்தவர் யாரு அப்படின்னா இவர் தான், குன்றக்குடி அடிகளார் தான் குன்றக்குடி ஆதீனத்தோட மடாதிபதியா இருந்திருக்கிறாரு. இவர் நடத்திய இதழ்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மணிமொழி, தமிழகம், அருளோசை, மக்கள் சிந்தனை, அறிக அறிவியல், இது எல்லாமே வந்துட்டு குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழ்கள் தான். ஆஹ் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் வந்துட்டு மக்கள் பணியையே இறை பணியாக எண்ணி தன்னோட வாழ்நாள் முழுதும் என்னன்னா தொண்டு செய்தவர் தான் குன்றக்குடி அடிகளார். திருக்குறள் நெறியை வந்து பரப்புவதை தன்னோட வாழ்நாள் கடமையாக வச்சிருந்தவரும் இவர் தான். இவர் தான் குன்றக்குடி திருமடத்தோட தலைவர் குன்றக்குடி அடிகளார். ஸோ இதே பாயிண்ட்டை நம்ம திருக்குறள்லையும் பார்த்துருப்போம், ஏன்னா திருக்குறள் பற்றி வர்றதுனால. ஓகேவா? ஸோ இதை வந்துட்டு ரெண்டு தடவை நம்ம பார்த்தாச்சு. இவர் வாங்கின விருதுகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல தமிழ்நாடு அரசின் முதல் திருவள்ளுவர் விருது வந்துட்டு வாங்கியிருக்கிறாரு. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுல அண்ணாமலை பல்கலைக்கழகத்தோட கௌரவ டாக்டர் பட்டத்தை வாங்கியிருக்கிறாரு. ஸோ டீலிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒண்ணுல இந்திய அரசின் அறிவியல் செய்தி பரப்பும் தேசிய குழு தேசிய அறிவியல் செய்தி பரப்பக்கூடிய தேசிய குழு வந்து தேசிய விருது வழங்கி என்னன்னா இவரை சிறப்பிச்சிருக்கு. ஸோ மொத்தமாக மூணு விருதுகள். ஓகேவா, பார்த்துக்கோங்க. எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஒம்போது, தொண்ணூற்றி ஒன்றுல வாங்கியிருக்கிறாரு. இவர் எழுதிய நூல்கள் அப்படிங்கிறத நம்ம சில இதை வந்துட்டு நம்ம மேலேயே பார்த்தோம். இவர் எழுதின நூல்களில் சமய இலக்கியங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அப்பர் விருந்து, அப்பர் சுந்தரர் மாணிக்க வாசகர், திருவாசகத்தேன், தமிழ் அமுது, சமய இலக்கியங்கள், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாயன்மார் அடிசுவற்றில் ஆலய சமுதாய மையங்கள். இந்த ஆலய சமுதாய மையங்கள் அப்படிங்கிற நூல் வந்து தமிழக அரசோட முதற் பரிசு வந்துட்டு என்னன்னா வாங்கியிருக்கு. அடுத்து நமது நிலையில் சமயம் சமுதாயம் அப்படிங்கிற நூல், திருவருட்சிந்தனை, தினசரி தியான நூல், குன்றக்குடி அடிகளார் நூல் வரிசை பதினாறு தொகுதிகள். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்துட்டு சமய இலக்கியங்கள். அடுத்து இலக்கியங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது திருவள்ளுவர், திருவள்ளுவர் காட்டும் அரசியல், திருவள்ளுவர் காட்டும் அரசு, குறட்செல்வம், வாக்காளர்களுக்கு வள்ளுவர் தொடர்பான அறிவுரை, திருக்குறள் பேசுகிறது, குறள் நூறு, சிலம்பு நெறி, கம்பன் கண்ட ஆட்சியில் கம்பன் கண்ட ஆட்சியில் அரசியல் சமூகம், பாரதி யுகசந்தி, பாரதிதாசனின் உலகம், கவியரங்கில் அடிகளார், இது வந்துட்டு என்னன்னா கவிதை நூல். அடுத்து மண்ணும் மனிதர்களும் அப்படிங்கிறது இவருடைய தன் வரலாறு. ஓகேவா? குன்றக்குடி அடிகளாரோட தன் வரலாறு. இவர் எழுதிய சிறுகதைகள் அறிவொளி இயக்கத்தின் இயக்கம் மூலமா மக்களை வந்துட்டு என்னன்னா அடைந்தது. இவரோட இறுதி காலத்துல தினமணியில எங்கே போகிறோம் அப்படிங்கிற தலைப்புல கட்டுரை வந்துட்டு என்னன்னா எழுதி வந்திருக்கிறாரு. ஸோ எதுல தினமணியில எந்த தலைப்புலனா எங்கே போகிறோம் அப்படிங்கிற தலைப்புல கட்டுரை எழுதினவர் யாருன்னா குன்றக்குடி அடிகளார் அவர்கள். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததா குன்றக்குடி அடிகளார் வந்து ஒரு ஆன்மீகவாதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகேவா? ஸோ அவர் வந்துட்டு ஒரு ஆன்மீகவாதி. அறிவு பற்றிய பரந்த நோக்கினை, இதுக்கு அடுத்து உள்ள பாயிண்ட்ல நல்லா திரும்ப திரும்ப பாருங்க, அப்பதான் வந்துட்டு உங்களுக்கு புரியலைன்னா திரும்ப திரும்ப பாருங்க. ஓகேவா? அறிவு பற்றிய பரந்த நோக்கினை ஆழ்மன சிந்தனையோடு அவரது பேச்சாற்றல் பதிவு செய்கிறது. ஸோ அறிவு அப்படின்னா என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வந்துட்டு அவருடைய பேச்சாற்றல் மூலமா அவர் என்ன சொல்றாரு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு அறிவுடையவன் மனிதன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகேவா? ஆறு அறிவுடையவன் மனிதன். அறிவு அப்படிங்கிறது ஒரு கருவி, அறிவுடையவன் எல்லாம் ஆஹ் உடையவன். ஓகேவா? ஸோ அறிவு இருக்கிறவங்க கிட்ட எல்லாமே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அவன் ஆவது அறிவான். ஸோ அறிவுடையவன் வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத அவன் வந்துட்டு நல்லா தெரிஞ்சிருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இது எல்லாமே குன்றக்குடி அடிகளாரோட பேச்சாற்றல் மூலமா அவர் பதிவு செய்தது. ஓகேவா? அடுத்தது பாருங்க, வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே அப்படின்னு சொன்னவர் யாரு அப்படின்னா மாணிக்க வாசகர். ஸோ அறிவார்ந்த ஆள்வினையோடு வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது அறிவு ஆள்வினையோடு அப்படின்னா விடாமுயற்சி, நம்ம வந்துட்டு முயற்சி பண்ணி நல்லா அறிவோர்ந்து அறிவார்ந்து நம்ம வந்துட்டு வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் வாழ்வத வாழ்வதன் வழி முதல் ஆஹ் அறிவு பெறுகிறான். அதாவது எத்தனை வழியில வந்துட்டு அறிவு பெறுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு வழி வந்துட்டு என்னன்னா சொல்லியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு வா நம்ம வந்துட்டு வாழ்கிற மூலமா நம்ம வந்துட்டு முதல் அறிவு அப்படிங்கிறது ஒன்று பெறுறோம். ஓகேவா? ஸோ முதல் முதல்ல முதல் அறிவு அப்படிங்கிறது நம்ம வாழ்றது மூலமா நம்ம வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நம்ம செய்யக்கூடிய தொழில் மூலமா நம்ம இரண்டாம் நிலை அப்படிங்கிற ஒரு அறிவை வந்துட்டு நம்ம பெறுறோம். அடுத்ததா தான் நம்ம வாழக்கூடிய அந்த காலத்தோட சூழ்நிலைக்கு ஏத்தவாறு நம்மளை வந்துட்டு என்னன்னா தகவமைச்சு கொள்றது, நம்மளை வந்து காத்து கொள்றது. நமக்கு எந்த சூழ்நிலை வந்தாலும் நம்ம அந்த காலத்துக்கேற்ப நம்ம வந்து காத்துக்கிறது நம்மளை காப்பாற்றிக்கிறத வந்துட்டு மூன்றாம் அறிவு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக நல்ல நூல்களை வந்துட்டு தேர்ந்தெடுத்து அந்த நல்ல நூலை நம்ம படிக்கிறது மூலமாக நம்ம நாலாவது அறிவு பெறுறதா வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. அதுவும் பட்டறிவு நூல்களை படிக்கிறது வந்துட்டு நம்மளுடைய காலத்தை மிச்சப்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக கலந்து கேட்டு பேசி பழகி அதன் வழி பெறும் அறிவு வந்துட்டு ஐந்தாம் நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ நிறைய பேர்கிட்ட பேசி பழகி அது மூலமாக நம்ம வந்துட்டு சோஷியல் இன்ட்ராக்ஷன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அது மூலமாக நம்ம பெறக்கூடிய அறிவை வந்துட்டு ஐந்தாம் நிலை அறிவு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆறாம் நிலை அறிவு அப்படின்னு இருக்குல்ல, இது வந்துட்டு என்னன்னா இயற்கை இயக்கத்தின் மூலம் நம்ம பெறக்கூடிய அறிவு வந்துட்டு ஆறாவது அறிவு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னன்னா நம்மளோட ஒவ்வொருக்கா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல் நல உடல் மனநலம் அப்படிங்கிறது எந்த ஒர்க்குமே பண்ண முடியாமல் அந்த மாதிரி வந்துட்டு ஏதாவது ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுவோம். ஸோ இந்த இந்த இதை தான் நாங்கள் வந்துட்டு மென்ஷன் பண்ண வராங்க. உடல் மனநலத்தை கெடுத்து இயக்க ஆற்றலை குறைப்பது கிரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ கிரணம் அப்படிங்கிற அந்த உண்மையை வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக ஓசோன் சார்ந்து சுறுசுறுப்பையும் உயிரியக்கத்தையும் கட்டு மிகுதிப்படுத்தும் என்பதையும் அறிவும் அறிவே ஆறாவது அறிவு. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ வந்துட்டு ஒரு ஒரு ஏதாவது ஒரு டைமில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுவோம். அதாவது நான் ஹெல் ஹெல்த்தியாக இருந்தாலுமே நம்மளுடைய மனநலம் அப்படிங்கிறது வந்துட்டு என்னென்னா நம்ம வந்துட்டு மென்டலாக இல்லை ஏதோ ஒரு விதமாக நம்ம வந்துட்டு அஃபெக்ட் ஆகிருப்போம். எந்த ஒர்க்குமே பண்ணணும்னு தோணாது, ஏ என்ன காரணமுமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி இருப்போம் இல்லையா? ஸோ அதை வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அது வந்து நம்மளுடைய அந்த உடல் மனநலம் வந்து இயற்கை ஆற்றலை வந்துட்டு குறைக்குது. ஓகேவா? இயக்க ஆற்றலை வந்துட்டு குறைக்குது. நம்ம எந்த ஒரு வேலையுமே நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ண முடியாது. ஸோ இதை வந்துட்டு கிரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த உண்மையை வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக என்னென்னா ஓசோன் சார்ந்து சுறுசுறுப்பையும் நிறைய பேர் சொல்லுவாங்க, பகலில் ந காலையில் வந்துட்டு நாலு மணி அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வந்துட்டு படிச்சிங்கன்னா அது ஒரு எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அது அந்த மாதிரி இதை சொல்ல வராங்க. ஓசோன் சார்ந்து சுறுசுறுப்பையும் உயிர் இயக்கத்தையும் மிகுதிப்படுத்தும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்துட்டு தெரிஞ்சுக்கிடக்கூடிய அந்த அறிவு, அந்த இயற்கையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிடக்கூடிய அந்த அறிவை தான் ஆறாவது அறிவு அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. ஓகேவா? ஸோ மொத்தமாக ஆறு விதமான அறிவு நிலைகளை வந்துட்டு இவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அடுத்து தான் கற்ற கருத்தை செயல்படுத்துவதில் தான் அறிவின் திறன் இருக்குது. நம்ம என்ன வந்து படிச்சிருக்கோமோ, நம்ம என்ன வந்து தெரிஞ்சுக்கிட்டோமோ அதை வந்து செயல்படுத்தும் போது தான் அந்த அறிவின் திறன் வந்துட்டு நமக்கு தெரியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள். ஓகேவா? ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு யார் இதுன்னு கேட்கலாம், அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மொத்தமாக ஒரு பதினாறு பாயிண்ட்ஸ் வந்துட்டு நம்ம பார்த்துருக்கோம் குன்றக்குடி அடிகளார் அவர்கள் பற்றி. அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் யாருக்கும் வந்துட்டு கமெண்ட் பண்ணலை, அதனால் நானாக வந்துட்டு டாபிக் சூஸ் பண்ணி நான் வந்துட்டு கொடுத்துட்ருக்கேன். ஸோ அடுத்த வீடியோவில் என்ன பார்க்கலாங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். Thank you.